தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழுடங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்முடைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது புலிப்பாணி ஜோதிடம் பாடல்கள் 600. இதில் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பாடல் 58. இந்த 58வது பாடல் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப வித்தியாசமான ஒரு பாடல். இந்த பாடல்ல ரெண்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், ரெண்டு விதமான ரூல்ஸ் சொல்றார். இது வந்து எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குழந்தையானது மாற்று தகப்பனுக்கு பிறந்ததா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வந்து எப்படி மகாபாரதத்தில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து குந்திக்கு 5 குழந்தைகள் பிறகுறார், கர்ணனையும் சேர்த்து 6 குழந்தைகள். ஒரிஜினலா இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு இன்ஷியல் கொடுக்கிறவர் வந்து பாண்டு அப்பா, அவர் தான் இன்ஷியல் கொடுக்கிறார். ஆனால் ஒரிஜினலா அப்பா யாருன்னு கேட்டீங்கன்னா பஞ்சபூதங்களுக்கு தான் அவங்க வந்து பிறக்கிறாங்க. அதுதான் பஞ்ச பாண்டவர்கள் என்று பேர். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து கர்ணன் வந்து சூரியனுக்கு பிறக்கிறான். ஆனால் இந்த 6 பேருக்கும் அம்மா ஒன்று தான். அதே மாதிரி தான் இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தான் அவர் வந்து சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்நிய விந்திற்கு பிறந்தவன். ஒரு ஜாதகம் வந்து தந்தைக்கு விட்டு இன்னொருத்தருக்கு பிறந்திருக்கிறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. இன்னைக்கு வந்து இந்த கருத்தை வந்து நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வெளிப்படையாக பேச முடியாது. ஆனால் அந்த பாயிண்ட் இருக்கு. இதை டெஸ்ட் டியூப் பேபிக்கு ரொம்ப கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபின்னு சொல்கிறாங்கல்ல, அதில் வந்து நிறைய வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய வேறொரு விந்து வச்சு இன்னைக்கு கர்ப்பப்பையில் செலுத்தி டெஸ்ட் டியூப் பேபி வருது. அதுக்கு இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து வரலாம். பட் என்ன இது வந்து புலிப்பாணியுடைய பாடலில் இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு சில இடங்களில் நான் பார்த்துருக்கிறேன், வருது. இருந்தாலும் இதை நம்ம பப்ளிக்கெல்லாம் வந்து நம்ம ஜாதகத்தில் தெரிஞ்சாலும் பேச முடியாது. ஏன்னா அது எல்லாரும் ஒத்துக்கிடுவாங்களான்னு தெரியாது. சரியா? சரி, பரவாயில்ல. இப்போ அந்த பாயிண்ட் அவர் சொல்ல வந்த பாயிண்ட்டை சொல்கிறேன் பாரு. முதல் பாயிண்ட் என்னன்னா, பாரப்பா 12இல் மதியம் நிற்க. அப்படின்னா எந்த லக்கணமா வேணாலும் இருக்கட்டும், 12 லக்கணத்துல அந்த லக்கணத்திற்கு 12ஆம் வீட்டில் சந்திரன் நிற்க.
அடுத்தாப்புல பாருங்க, பகருகின்ற பௌமனுமோ மதிக்கேட்டல். எந்த லக்கணமா இருந்தாலும் 12ல சந்திரன். அடுத்த ரூல்ஸ் என்ன சொல்றோம்னா, சந்திரனுக்கு நல்லா கேட்டுக்கோங்க, இப்ப சந்திரன் எங்க இருக்கோ அதுக்கு 8ல வந்து செவ்வாய் இருக்கணும் அப்படிங்கிறார். பௌமூனமோ மதிக்கு 8இல், சரிங்களா? பௌமுனமோ மதிக்கு 8இல். அடுத்தாப்புல பாருங்க என்ன சொல்றாரு, செவ்வாய்க்கு 8ல வந்து கெட்ட கிரகம் எது? ராகு கேது, சனி, இந்த மாதிரியான கிரகங்கள்லாம் வந்து இருக்கணும். சிவசிவா சென்மனு அந்நிய பீஜம் ஆரப்பா அதன் அயன் விதியும் அறையலாமோ. அதான் என்ன சொல்லிட்டாங்க பாருங்க, லக்கணத்துக்கு 12 சந்திரன், சந்திரனுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க 8ல வந்து செவ்வாய், செவ்வாய்க்கு 8ல வந்து தீய கிரகம் இது சூரியன், சனி, ராகு கேது, இந்த மாதிரி கிரகங்களா இருந்ததுன்னா அவங்க வந்து இன்னொருத்தருக்கு தகப்பனார் இன்ஷியல் கொடுத்தவருக்கு மாற்றாக இன்னொருத்தருக்கு பிறந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இது டெஸ்ட் பேபிக்கும் அடாப்ட் ஆகும் வச்சுக்கோங்க நிறைய இடங்கள்ல. அடுத்தாப்புல வந்து பார்த்தீங்கன்னா இதை சொல்லிட்டு அடுத்தாப்புல ஒரு ரூல்ஸ், இன்னொரு ரூல்ஸ் சொல்றாரு, இது ரொம்ப முக்கியம். இது வந்து இப்போ நம்ம ரெண்டாவது சொல்றோம் பார்த்தீங்களா, இதை வந்து நான் பார்த்துருக்கிறேன் என் அனுபவத்தில் ஒரு 4-5 ஜாதகங்கள்ல இந்த 28 வருஷ என்னுடைய வாழ்க்கையில நான் வந்து பார்த்துருக்கிறேன். அடுத்த ரூல்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பனே அனலோடு, நல்லா கேட்டுக்கோங்க, அனலோடு, அனலன் அப்படின்னா யாருன்னா சூரியன், அனலன் அப்படின்னா சூரியன். அப்பனே அனலோடு குளிகன் சேர்ந்து, குளிகன்னா மாந்தின்னு சொல்லுவாங்க, சூரியனோடு மாந்தி சேர்ந்து கூரப்பா குடியிருக்க. நல்லா கேட்டுக்கோங்க, எவ்விடத்தில், அதாவது சூரியனோடு குளிகன் சேர்ந்து ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துலனாலும் சேர்ந்திருக்கலாம், குடியிருக்க. அட்டமத்தில் குருவுமே தனித்து நிற்க, அட்டமத்தில் குருவுமே தனித்து நிற்க. அப்போ சூரியனும் மாந்தியும் ஒரு ஜாதகத்துல எந்த இடத்துனாலும் இருந்துட்டு போகலாம். அடுத்த ரூல்ஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த லக்னத்துல 8ஆம் இடம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல குரு வந்து இருக்கணும், குடும்பம் வரைக்கும் தனித்து இருக்க. கொற்றவனை அவை போட கூறுவாய். அவைனா நான் முதல்ல ஒரு கருத்து சொன்னல, முதல்ல ரூல்ஸ், அதுக்கு வந்து எப்படி இன்னொருத்தருக்கு பிறந்திருப்பாருன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் இந்த கருத்தையும் நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. இப்ப இதை வந்து என்னுடைய அனுபவத்துல நான் பார்த்திருக்கேன். சூரியனோடு மாந்தி சேர்ந்து ஒரு ஜாதகத்துல இருந்து அந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய இடத்துல வந்து குரு இருந்தக்கூடிய ஜாதகத்துல நான் என் அனுபவத்துல பார்த்திருக்கேன். டெஸ்ட் குழந்தைகள் நான் பார்த்துருக்கிறேன். சரியா? நிஜத்துல அதை நம்ம பார்க்குறப்போ கணிக்கிறப்போ நம்ம பார்க்குறோம், இது உங்களுக்கு நீங்கள் அடாப்டட் சைல்டா அப்படின்னு கேட்குறப்போ வந்து அவங்க இல்லை, நாங்கள் டெஸ்ட் பேபியில் பிறந்தோன்னு சொன்னாங்க. அப்போ அந்த ரூல்ஸ் கரெக்டாக தான் இருக்குது. அந்த முதல்ல சொன்ன ரூல்ஸை நான் இது வரைக்கும் என் அனுபவத்தில் நான் பார்க்கல. பட் ரெண்டாவது ரூல்ஸை நான் வந்து பார்த்துருக்கிறேன். அப்போது பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னக்குட்டி புலிப்பாணி சித்தர் சொன்ன அந்த கருத்து வந்து எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறப்போ ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அப்போது சித்தர்கள் வாக்கு ஒரு நாள் பொய்க்காது அப்படிங்கிறது. பட் இதை நம்ம சொல்றதுல தான் ப்ராப்ளம். எல்லாருக்கும் வந்த உடனே கண்ணை மூடிட்டு யார்ட்டையும் பார்த்தோன்னு சொல்லிட முடியாது. நாளைக்கு நமக்கு மரியாதை இருக்காது. என்னையா நீ அப்படி சொல்ல இப்படி சொல்றவங்க. பட் இப்படி இருக்குங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக புலிப்பாணி சித்தர் வந்து சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் புலிப்பாணியருடைய ரொம்ப வினோதமான ஆராய்ச்சி பூர்வமான கருத்துக்கள். சரிங்களா? இந்த புகழெல்லாம் அவருக்கு தான் போய் சேரும். Guruji Mystic Selvam ஐயாவுடைய டிவி சேனல் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.